அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு காவல் சரகம் புல்லான் விடுதி கிராமத்தை சேர்ந்தவர்தான் வீரப்பன், வயது அறுபத்தைந்து. இவரது மனைவிதான் வசந்தா, வயது அறுபது. இவரது மூத்த மகன்தான் முருகேசன், வயது முப்பத்தெட்டு. இளைய மகன்தான் பாஸ்கரன், வயது முப்பத்தி மூணு. இதில் முருகேசன் கடந்த பல வருடங்களாக மாலத்தீவில் தங்கி வேலை பார்த்து வருகிறார். பாஸ்கர் வடகாடு பேப்பர் மில் சாலையில் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக் கடை நடத்தி வருகிறார். இருவருக்குமே திருமணமாகி முருகேசனுக்கு விமலாராணி என்ற இருபத்தாறு வயது மனைவியும் இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளது. அதேபோல இளைய மகனான பாஸ்கரும் ஊர்காவல் படையில் பணியிலிருந்த பானுமதி என்ற பெண்ணை காதலித்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கார். அவருக்கு தற்போது வசந்த் என்ற ஐந்து வயதில் ஒரு மகனும் உள்ளான். பாஸ்கர் மாற்று ஜாதி பெண்ணை திருமணம் செய்ததால் பெற்றோர் அந்த பெண்ணை ஏற்கவில்லை. இதனால் பானுமதி பாஸ்கரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஆனால் அவரது மகனான அவரது குழந்தையான வசந்த் பாஸ்கருடன் உள்ளான். ஒரே வீட்டில் பாஸ்கரின் பெற்றோர், அண்ணனான முருகேசனின் குடும்பம் கீழ் வீட்டிலும், பாஸ்கர் தன்னுடைய மகனுடன் மேல் வீட்டிலும் வசித்து வந்தனர். வசந்த் புல்லாச்சி குடியிருப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் முதல் வகுப்பு படித்து வருகிறான். இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று காலை பாஸ்கர் வீட்டிலிருந்து முன்னூறு மீட்டர் தூரத்தில் வடக்காடு பேப்பர் மில் சாலையில் சாலையோரம் பள்ளத்தில் இரத்த காயங்களுடன் தனது மோட்டார் சைக்கிளுடன் விழுந்து இறந்து கிடப்பதை அந்த வழியாக வந்தவர்கள் பார்த்துள்ளனர். உடனடியாக இது குறித்து பாஸ்கரின் பெற்றோருக்கும் வடக்காடு போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். பாஸ்கர் நிலை தடுமாறி விழுந்து இறந்திருக்கலாம் என்று போலீசார் வழக்கு பதிவு செய்து சடலத்தை புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே பாஸ்கரின் தந்தையான வீரப்பன் அதிகாலை மூன்று மணிக்கு அடையாளம் தெரியாத மூன்று பேர் வந்து கோயிலுக்கு போவோம் என்று பாஸ்கரை அழைத்துச் சென்றதாக கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் பிரேத பரிசோதனை அறிக்கையிலும் பாஸ்கர் விபத்தில் இறக்கவில்லை என்றும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதும் தெரியவந்தது. அதன் பிறகு போலீசார் புலன் விசாரணையை முடக்கிவிட்டனர். சில செல்போன் எண்களையும் ஆய்வு செய்யப்பட்டது. அந்த சூழ்நிலையில்தான் தன் தம்பி இறந்த தகவலை அறிந்து அண்ணனான முருகேசன் ஊருக்கு வருவதாக அவர்களது அப்பாவான வீரப்பனும் கூறியுள்ளார். பிரேத பரிசோதனைக்கு பிறகு பாஸ்கரின் உடலை உறவினர்கள் தகனமும் செய்தனர். அதன் பிறகு பாஸ்கரின் அண்ணனான முருகேசன், முருகேசனின் மனைவியான விமலா ராணி, அப்பாவான வீரப்பன், அம்மாவான வசந்தா ஆகியோரிடம் போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது பாஸ்கர் மனைவியான பானுமதியை குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்ளாததால் அவர் பிரிந்து சென்ற பிறகு அவர்களது குழந்தையை முருகேசனின் மனைவியே கவனித்து வந்துள்ளார். இதனிடையே பாஸ்கரனுக்கும் அவரது அண்ணியான விமலா ராணிக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை பெற்றோர்கள் கண்டித்ததால் பாஸ்கர் பெற்றோரை தாக்கியும் உள்ளார். இந்த தகவல் வெளிநாட்டில் உள்ள முருகேசனுக்கு தெரிந்த நிலையில் தன் மனைவியிடம் விசாரித்ததில் தன்னை பாஸ்கர் மிரட்டுவதாக விமலாராணி கூறி அழுதிருக்கிறார். இந்த நிலையில்தான் இருபத்தாறாம் தேதி தான் ஊருக்கு வருவதாகவும் தன்னுடன் கேரளாவில் இருந்து சிலர் வந்து பாஸ்கரை கொலை செய்ய போவதாகவும் அதனால் குழந்தைகளுடன் அம்மா வீட்டுக்கு போய்விடு என்றும் மனைவியான விமலாராணியிடம் முருகேசன் கூறியிருக்கிறார். அதன்படி இருபத்தாறாம் தேதி இரவு வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்த முருகேசன் மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த தன் தம்பியான பாஸ்கரின் தலையிலும் நெஞ்சிலும் கல் கல்லை தூக்கி போட்டுள்ளார். இதில் பாஸ்கர் நிலைகுலைந்த போது ஒரு கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொலையும் செய்துள்ளார். அதன் பின் அதன் பின் பாஸ்கருடைய உடலை ஒரு பெட்ஷீட்டில் வைத்து மாடியிலிருந்து கீழே கொண்டு வந்து தன் தந்தை தாயாரிடம் சொல்லிவிட்டு பாஸ்கரின் மோட்டார் சைக்கிளிலேயே அவரது சடலத்தையும் ஏற்றியுள்ளார். இதையடுத்து தன் தந்தையை அழைத்து தன் உடலுடன் தம்பியின் சடலத்தையும் கட்டச் சொல்லியுள்ளார். அதன் பின்னர் தன்னுடைய வீட்டிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில் கொண்டு போய் பள்ளத்தில் பாஸ்கர் சடலத்தை தள்ளிவிட்டு விபத்து போல காண்பிக்க அவருடைய மோட்டார் சைக்கிளையும் அருகில் தள்ளிவிட்டுள்ளார். வீட்டிற்கு வந்த முருகேசன் இரத்தக்கரை படிந்த துணிகளை அள்ளிக்கொண்டு கல்லணை கால்வாய் தண்ணீரில் வீசிவிட்டு வீட்டிற்கு வந்தபோது மாடியில் படுத்திருந்த இரத்தக்கரையையும் பெற்றோர்கள் சுத்தம் செய்திருந்தனர். அதன் பிறகுதான் வெளிநாட்டிலிருந்து வருவது போல காட்ட வெளியூர் செல்ல முருகேசன் திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி தந்தையான வீரப்பன் தன் மகனான முருகேசனை தனது மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்று மாங்காடு பூச்சிக்கடை பேருந்து நிலையத்தில் நிறுத்தியிருக்கிறார். அப்போது வந்த பேராவூரணி பேருந்தில் ஏறி அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்து எதுவும் தெரியாதது போல வீரப்பனும் இருந்திருக்கிறார். இந்த நேரத்தில்தான் தன்னுடைய அம்மாவின் வீட்டில் இருந்த விமலா ராணி தன்னுடைய மாமியாருக்கு போன் செய்து சம்பவம் முடிந்ததா என கேட்டிருக்கிறார். இதனிடையே பேராவூரணி பஸ் ஏறிய முருகேசன் குருவிக்கரம்பை பகுதியில் பாஸ்கரனின் செல்போனிலிருந்து சிம் கார்டை உடைத்து போட்டுவிட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் ராமேஸ்வரம் வரை சென்று தனது இரத்தக்கரை படிந்த சட்டை மற்றும் பாஸ்கரனின் செல்போன் ஆகியவற்றையும் கடலில் வீசியுள்ளார். அதன் பின்னர் எதுவும் தெரியாதது போல தன் தம்பி சாவிற்காக இரவில் வெளிநாட்டிலிருந்து வந்தது போல காட்டியுள்ளார். இது குறித்து விசாரணையில் முருகேசன் பாஸ்போர்ட்டில் அவர் முதல் நாளே வந்துவிட்டு நடிப்பது தெரிய வந்துள்ளது. இதனை கேட்ட புதுக்கோட்டை ஏடிஎஸ்பியான முரளிதரன் உள்ளிட்ட போலீசாரே அதிர்ச்சியடைந்தனர். விசாரணை முடிவில் கொலை செய்து நாடகமாடிய அண்ணனான முருகேசன், அண்ணியான விமலா ராணி, அப்பாவான வீரப்பன், அம்மாவான வசந்தா ஆகியோரை கைது செய்து கொலைக்கு பயன்படுத்திய கல்லையும் கைப்பற்றியுள்ளனர். முருகேசனின் குழந்தைகளை அவரது மாமியார் அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் பாஸ்கரனின் ஐந்து வயது குழந்தையை யாரும் அழைத்து செல்ல முன் வராததால் பெண் போலீசார் பாதுகாப்புடன் புதுக்கோட்டை காப்பகத்திற்கு அழைத்து சென்ற சம்பவமானது அனைவரையுமே கண்கலங்கச் செய்தது.